சரி, இந்த கைசிக ஏகாதசிக்கு அப்படி என்ன சிறப்பு? ஏன்னா வைகுண்ட ஏகாதசியை விட ஒருபடி மேலன்னு சொல்லணும்னா அப்படி என்ன சிறப்பு இதற்கு இருக்க முடியும் என்றால், இதற்கான வரலாறு வராக புராணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. பதினெட்டு புராணங்களுள் ஒன்றான வராக புராணத்துல கைசிக மகாத்மியம், கைசிக புராணம் என்றே ஒரு பகுதி வருகிறது. அந்த கைசிக புராணத்துல ஸ்ரீமன் நாராயணன் திருமால் அவருடைய வராக அவதாரத்திலே பூமி தேவிக்கு ஒரு உபதேசம் பண்றார். அந்த வராக பெருமாள் பூமி தேவிக்கு சொன்ன ஒரு கதை தான் கைசிக புராணம்னு அழைக்கப்படுகிறது. அது என்ன கதைனா, பகவான் சொல்கிறார், பகவானை பற்றி பாடினால் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. வராக பெருமாள் பூமி தேவிட்ட சொல்றார், பக்தர்கள் என்னை பற்றி நிறைய பாடட்டும், பாடினால் நான் மகிழ்வேன், மகிழ்ந்து அருள் புரிவேன். அது எவ்வளவு அனுகிரகம்னா பகவான் ஒரு கணக்கு சொல்லியிருக்கார். யாவந்தி து அக்ஷராண்யஸ்ய கீயமானே யசஸ்வினி தாவத் வருஷ சகசிராணி ஸ்வர்கலோகே.